அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதத்திற்குரிய தனுசு ராசிக்காரர்களுடைய மாத பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னால் குரோதி வருடத்தினுடைய தமிழ் மாதங்களில் இரண்டாவது மாதம் தாங்க வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க தனுசு ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன அப்படிங்கிற பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களை, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. அனைத்து வேலைகள்லையுமே கூடுதல் பொறுப்போடு இருப்பீங்க. உங்களை நம்பி கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடித்து கொடுத்து பாராட்டும் பெறுவீங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்கள் வரதாங்க செய்யும். வேலையில் அக்கறை காட்டுவது போல குடும்பத்திலையும் கொஞ்சம் அக்கறை காட்டுவது நலம் தரும். அதே மாதிரி மனைவி சொல் பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அதே சமயம் இன்றைய காலகட்டம் மன நிறைவான நாளாகவும் காலமாகவும் அமைய பெறப்போகிறது. மனது ஆன்மீகத்தில் ஈடுபடுங்க. குடும்பத்தோடு கோவிலுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் சில பேருக்கு கிடைக்க பெறலாம். நீண்ட நாள் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவீங்க. இந்த வைகாசி மாதமானது தொழிலில் இருந்து வந்த இடர்பாடுகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். புதிய முதலீட்டை செய்யலாம். அதிக வட்டிக்கு கை நீட்டி கடன் வாங்க வேண்டாம், அப்புறம் பிரச்சனையில சிக்கிக்கொள்வீங்க. அதே சமயம் எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் அதை அனைத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பாக முடித்துவிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பதற்கும் உங்களுக்கு நேரம் இந்த வைகாசி மாதத்தில் கிடைக்கும். ரிலாக்ஸான காலகட்டமாகவும் இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். ஒரு மன நிறைவாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நகர்ந்து செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் மனைவி, குழந்தைகள் அப்படின்னு அவர்களோடு சேர்ந்து நேரத்தை செலவு செய்வதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அமையப்பெறுங்க. தொழிலில் ஒரு சுமூகமான போக்கு நிலவும். நிதி நிலைமை அப்படின்னு வரும் பொழுது சீராக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டம் பாராட்டுக்களும் பரிசுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகின்றது. எதிர்பாராத அளவில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். மேலதிகாரிகளினுடைய பாராட்டையும் பெறுவீங்க. தொழிலில் இருந்து வந்த இடர்பாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். சிக்கல்கள் அனைத்தையும் தாண்டி தொழிலை எப்படி முன்னேற்றுவது அப்படிங்கிற புத்தம் புது யோசனைகள் அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தோன்றும். அதே மாதிரி எதிர்பாராத பணவரவு மன நிறைவை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டம் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலமாகவே அமைய பெறப்போகிறது. சுறுசுறுப்பாக வேலை செய்வீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை பின்னுக்கு தள்ளியவர்களை முந்தி அடைத்து கொண்டு முன்னே செல்லக்கூடிய தெம்பு உங்களிடத்துல இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இரட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். தடைபட்டு வந்த சுப காரிய பேச்சுகள் அனைத்துமே சுமூகமாக நடந்து முடியும். மாணவர்களுக்கு கல்வி தடை விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சின்ன சின்ன சிரமங்கள் இந்த மாதத்துல இருக்கத்தாங்க செய்யும். வேலையில சற்று கவனம் இருக்காது. அதனால கொஞ்சம் அலட்சியத்தோடு இல்லாம கொஞ்சம் கூடுதல் கவனமாயிருப்பது அவசியமாகிறது. வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க தெம்பும் இருக்காது. கொஞ்சம் சோர்வாகத்தான் காணப்படுவீங்க. இருந்தாலும் அன்றாட வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை அனைத்துமே முடித்து விடுவீங்க. மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வது அவசியமாகிறது. உங்களுடைய முன் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இன்றைய காலகட்டம் மகிழ்ச்சி நிறைந்த காலமாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் விருந்தாளிகளினுடைய வருகை இருக்கும். சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்களை சாப்பிடுங்க. அதிகமான வெயிலில் வெளியே செல்ல வேண்டாம். தொழிலில் கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கணும். புதிய முதலீடு செய்யும் பொழுது கொஞ்சம் அலட்சியம் வேண்டாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. எந்த முதலீடு செய்கிறீங்க, எதில் முதலீடு செய்கிறீங்க அப்படிங்கிறத தீர ஆலோசனை செய்து முதலீடில் ஈடுபட வேண்டியது முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைஞ்சிடும். இருந்தாலும் இந்த வைகாசி மாதமானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான காலமாகவும் மன நிறைவை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமையப்பெறப் போகின்றது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தில் நீங்கள் திருப்தியோடு உங்களுடைய வேலையை செய்து முடிச்சிடுவீங்க. அதற்கு உண்டான பாராட்டுகளும் அதற்கு உண்டான சலுகைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இருப்பினும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சிக்கல்கள் வரதான் செய்யும். ஆனாலும் அது எல்லாத்தையும் தாண்டி லாபத்தை எடுக்கிறதுலையே நீங்கள் குறியாகவே இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் நீங்கள் திறமையாகவும் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புத்தம் புது விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் உங்களுக்கு சற்று அதிகரித்து காணப்படுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். தொழிலை முன்னேற்றுவதற்கு தேவையான புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. கடன் வாங்கி வங்கி கடன் வாங்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெரியவர்களின் சொல் பேச்சு கேட்டு நடந்து கொண்டீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வங்கி கடன்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிதாகவே கிடைக்கப்பெறும். இதன் காரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களும் சந்தோஷம் அடைவாங்க.
அவர்கள் வந்து நிறைய யோசனைகளும் உங்களுக்கு சொல்வாங்க. அதன்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையப்பெறுகிறது இந்த வைகாசி மாதம். இருப்பினும் அடம் பிடிப்பதை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அடம் பிடித்து செய்ய வேண்டாம். அடம் பிடிச்சு நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை தராது. அது உங்களுக்கு பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். இல்லைன்னா தேவையில்லாத உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதனால் அடம் பிடித்து எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னா அதை விட்டு விலகுவது தான் உங்களுக்கு நல்லது. அது வேணும் அப்படின்னு நீங்கள் என்று எப்பொழுது அடம் பிடித்து அந்த விஷயத்தை நீங்கள் சாதித்து கொள்கிறீர்களோ அதில் உங்களுக்கு சிறிது அளவு கூட, ஒரு கடுகளவு கூட நன்மையோ ஆதாயமோ நற்பலன் பலன்களோ உங்களுக்கு கிடைக்காது. அதன் மூலமாக உங்களுக்கு நஷ்டம்தான் கிடைக்கும். இல்லை ஏதாவது பிரச்சனைகள் உருவாகலாம், இல்லை நீங்கள் சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடம்பிடித்து எதையும் சாதித்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கு அது கிடைக்கலன்னா விட்டுவிடுங்க. அதை போய் தேடி கண்டுபிடிச்சி நான் அதை செய்வேன், எனக்கு அது வேணும் அப்படின்னு எந்த ஒரு முயற்சியிலையும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆசையையும் நீங்கள் கொஞ்சம் குறைத்து கொள்வது அவசியமாகிறது. தேவையில்லாத பேராசைப்படுவதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஆசைப்படலாம், நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன ஆசைகள் படலாம். பேராசை நீங்கள் படக்கூடிய பட்சத்தில் அது என்னவாகும், உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், இல்லை சிக்கல்களை சிக்கி வச்சிடும், இல்லை மிகப்பெரிய விளைவை அது ஏற்படுத்தும். அதனால் பேராசை பெரு நஷ்டம் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு ஏற்றவாறு இந்த காலம் உங்களுக்கு அமையும். அதனால் கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையாக இருங்க. ஆசைப்படுறதுக்கும் அளவு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் சிக்கி நீங்கள் தான் வந்து பிரச்சனையை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். அது உங்களுக்கு தான் தொல்லையும் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறத மனதில் வைத்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. முன்பின் தெரியாத நபரை எக்காரணத்தை கொண்டும் நம்ப வேண்டாம். தெரியாத விஷயத்தில் கொண்டு போய் பணத்தை முதலீடு செய்யாதீங்க, அதுவும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி முன்பின் தெரியாதவர்களை எக்காரணத்தை கொண்டும் நம்பக்கூடாது. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்தும் போடக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் இருந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையும் அனுகூல பலன்களுமே கிடைக்கும். அனைத்து விஷயமே உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அன்றாட வேலைகளை மட்டும் கவனத்தை செலுத்துங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். தேவையில்லாத சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க.
வியாபாரத்திலையும் சின்ன சின்ன இழப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் பெரிதளவில் எந்தவித பாதிப்பும் இருக்காது. இருந்தாலும் நீங்கள் துவண்டு போகக்கூடாது. வாழ்க்கை அப்படின்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் திறமையாக செயல்பட்டு நிதானமாக சிந்தித்தீங்க அப்படின்னா பிரச்சனையில இருந்து வெளிவந்து விடுவீங்க. கடவுளினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குது. அதனால் எதை கண்டும் நீங்கள் கவலை கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சியான காலமாகவே இருக்கும். உங்களுடைய வேலையில் அக்கறை காட்டுவீங்க. மேலதிகாரிகளிடம் பாராட்டை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. இது நாள் வரைக்கும் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்து விடுவீங்க. இன்றைய காலம் நிம்மதியான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுமூகமாக இந்த காலம் ஃபுல்லாக போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. அடுத்தவர்களுடைய பேச்சுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுங்க. அதுதான் கொஞ்சம் நல்லது. சுயநலமாக சிந்திக்க வேண்டாம். உங்களுக்குரிய பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதன் மூலமாக பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வித எதிர்ப்புகளும் விலகும். எதிரிகளினுடைய தொல்லை ஒழியும். குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிலவும்.